திமுக இந்துக்களுக்கோ இந்து மதத்திற்கோ எதிரான கட்சி அல்ல என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரையை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட வைகோ, திமுக ஆட்சியில்தான் ஆறாயிரம் திருக்கோவில்கள் குடமுழுக்கு செய்யப்பட்டதாக கூறினார். திமுக ஆட்சியில்தான் இருபத்தேழு புதிய தங்க தேர்கள் திருக்கோவில்களுக்காக செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அண்ணாமலையார் கோவில் முதல் அனைத்து கோவில்களையும் திமுக மதிப்பதாகவும் இந்துக்களின் உணர்வுகளை பாதுகாக்க துடிக்கும் கட்சியாக திமுக உள்ளதாகவும் வைகோ கூறினார்.
சட்டமன்ற உறுப்பினர் கலைஞர், அந்த கலைஞர் திருவண்ணாமலைக்கு எனக்கு முகவரி தந்து.
டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் தான் புதிதாக இருபத்தி ஏழு தங்கத்தேர்கள் பவனி வர ஆரம்பித்தன. ஆலயங்களிலே இருக்கக்கூடிய சிற்பங்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. ஏனெனில் இன்று அந்த ஆலய சிற்பங்களுக்கே ஆபத்து வந்து எண்ணற்ற சிற்பங்கள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்படுகின்றன என்ற அதிர்ச்சி தரத்தக்க செய்தி வந்தவுடன் அதை தடுப்பதற்காக உங்கள் கவலையை உணர்ந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய ஆருயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்.